போன video வில் பார்த்தீங்கன்னா L will and the team எல்லாம் ஒன்றா சேர்ந்து Vecna வந்து போட்டு தள்ளினாங்க. அந்த இடத்துல முடிச்சிருந்தோம். இப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றதை கண்டினியூ பண்ண போகிறோம். போன அந்த ஃபைட் சீன் வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்களில் இந்த யாருக்கெல்லாம் அந்த மாதிரி ஃபீல் ஆயிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதுலேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். Vecnaவோட மண்டை உருண்டுச்சு, அதுலேருந்து ஆரம்பிக்கலாமா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்து ஹாப்பர் வந்து கால் பண்ணி எல்லாம் சரி ஆயிடுச்சா, எல்லாம் வந்துட்டாலான்ற மாதிரி கேட்கும்போது எல்லோரும் வந்தாச்சு, எல்லோரும் சேஃப்னு சொன்னதுக்கப்புறம் தான் ஹாப்பரோட முகத்தில் வந்து ஒரு சிரிப்பே வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாம்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே வண்டியில் வந்து கிளம்பிட்டாங்க. உள்ளே வந்து எல்லாருமே ஜாலியாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டுன்ற மாதிரி சந்தோஷமாக இருக்காங்க. வெளியே வந்து அதே மாதிரி வண்டியெல்லாம் ஓட்டிட்டு கிராஸ் பண்ணி போயிட்டுருக்காங்க. இந்த இடத்துலேயே முடிஞ்சிருக்க வேண்டியது. ஆனால் நடுவில் வந்து மிலிட்ரி வந்து உள்ளே பூந்துட்டாங்க. எல்லை பிடிக்கிறதுக்காக நாலா பக்கமும் சுற்றி வந்து லாக் பண்ணி வச்சுட்டாங்க. கிரிப்டானைட் வெப்பனில் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாரும் எஸ்கேப் ஆக முடியாது. இந்த ஷாட்டில் பார்த்தீங்கன்னா எல் வந்து பின்னாடி வந்து பயந்துக்கிட்டு அந்த சோனிக் பிளாஸ்ட்டுக்கு அட்டாக் ஆகி தான் இருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இறங்கி வர இந்த சீன் தான் லாஸ்ட்டு சீனாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் காமிச்சிருக்க மாட்டாங்க. அப்புறம் அந்த கிரிப்டனைட்டை பார்த்ததுக்கப்புறம் தான் ஹாப்பர் வந்து எங்கே எல்லுன்னு தேடுவார். அதுக்கப்புறம் தான் மற்றவங்களும் தேட ஆரம்பிப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எள்ளு வந்து இருக்க மாட்டாங்க. எல்லோரும் தேடிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா எள்ளு வந்து ஆப்போசிட்டில் அப்சைட் டவுன் போர்ட்டலுக்கு உள்ளே நிற்கிறாங்க. மைக் வந்து ஷாக்காகி குடுகுடுன்னு ஓடி போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு வந்து அவரோட மைண்டுக்குள்ளே வந்து மைக்கு வந்து கூப்பிட்டுக்கிறாங்க. கூப்பிட்டு மைக் கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நான் இருந்தால் இதுக்கப்புறம் ரிசர்ச்சில் அதிகமாகும், நம்மளால் பிரிய முடியாது, இதுதான் ஒரே முடிவுன்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா எள்ளு அங்கே இருக்கிறத பார்த்து கவலைப்படுறாங்க. ஸோ இப்போ வந்து அந்த பாம் வந்து வெடிக்க போகுது. ஸோ எள்ளு வந்து அதை தவளை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறான்றது எல்லாம் உணர்றாங்க. பாமும் வெடிக்குது எல்லா பக்கமும். அதாவது அந்த அப்சைட் டவுன் இந்த அந்த பிளாட்ஃபார்ம் வந்து மொத்தமாக காலியாகுது. வார்ம் ஹோல் வழியாக வெளியே போகுது. வார்ம் ஹோல் இந்த இடத்துல இல்லை. ஆனால் எனக்கு இந்த இடத்துல என்ன டவுட்னா, அந்த காளி வந்து ஏற்கனவே குண்டடிக்கப்பட்டு தான் இருப்பாள். சரி உயிரோடு இருக்கான்னு வச்சுப்போம். அவ்வளோ தூரத்துலேருந்து கண்ட்ரோல் பண்ணுறான்னு கூட வச்சுக்கிட்டா கூட, ஆனால் அப்பயும் அந்த இடத்துல ஒரு லாஜிக் மிஸ்டேக் இருக்குது. என்னென்னா அப்போ கூட எல்லா இடமும் பறந்து போயிட்டு கடைசியில் தான் இங்கே எல்லே போகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல தான் காளி இருந்திருக்கா. ஸோ அப்போ வந்து அவளும் போயிருந்தோண்ட போல். ஸோ இது சின்னதாக லாஜிக் மிஸ்டேக் மாதிரி தோணுச்சு, அது சொல்லணும்னு நினச்சேன். அப்புறம் ஆஃப்டர் 1.5 இயர்ஸ் ராபின் தனியாக அந்த எஃப்எம் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ண ஸ்டீவ் வந்து ஹெல்ப்புக்கு இல்லை. ஸோ அதை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. ஸ்டீவ் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கோச்சாக வந்து இருக்கார். அந்த அதே நேரத்தில் பசங்களை வந்து பேபி சிட்டிங் பார்க்குறத இன்னும் விடலை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே கட் பண்ணி மேக்ஸ் கிட்ட போனால் அவங்க வந்து இப்போ நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க. உடம்புலாம் நல்லா ஆக்டிவாகவே இருக்குது. மேக்ஸு லூக்காஸு வந்து கிராஜுவேஷன் டேக்கு வந்து லூக்காஸ் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு கொஞ்சம் ஜாலியாக பேசிக்கிட்டு லைட்டாக ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி இருக்காங்க. அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் டஸ்டின் ஹையர் ஸ்டடி பண்ண வெளியூர் போகிறதால அவங்க அம்மா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் வந்தீங்கன்னா வில்லுக்கிட்டேயும் அதே தான் ஜாலியாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜானத்தன் வந்து ஃபோட்டோ எடுக்க கூட வக்கலடான்ற மாதிரி ஹாப்பர் வந்து திட்டின்னு இருப்பார். அப்போ வந்து ஒரு ஃபோன் வரும். மைக்கோட அம்மா மைக்கை காணுன்ட்டு ஜாய்ஸ் கிட்ட கால் பண்ண ஜாய்ஸ் வந்து நம்ம ஹாப்பர் கிட்ட சொல்கிறாங்க. ஹாப்பர் வந்து இந்த நினைவஞ்சலி வச்சிருப்பாங்க அந்த சம்பவத்தில் இறந்தவங்களுக்கு, அங்கே தான் இருப்பான் மைக்குன்ற மாதிரி கெஸ் பண்ணி போகு. அங்கே தான் அதே மாதிரி மைக்கும் இருக்கான். ஸோ வந்து மைக்குக்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. இந்த மாதிரி நானும் என் 2 பொண்ணுங்களையும் இழந்திருக்கேன், நீ வந்து மூவ் ஆன் ஆகணும் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே கிராஜுவேஷன் டேக்கு வந்தால் எல்லாரையும் அப்படியே காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயோ என்னடா குண்டு பையா ஹாலியை கரெக்ட் பண்ணிட்டான் போல இருக்கே, 2 பேரும் ஒன்றா இருக்காங்க. மைக் வரலன்ற கவலையில் அவங்க அம்மா இருந்தால் அவங்க அப்பா ஜாலியாக மண்டையாட்டின்னு இருக்காரு. இவர் தான் எதுக்கு இருக்காருன்னே தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் டேக்கு எல்லாம் வந்து உக்காந்துன்னு இருக்க அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மைக்கு வந்துட்டாங்க. மைக் வந்தோடனே அவங்க அம்மா வந்து ஆறுதலாக போயிட்டு கட்டி பிடிச்சி ஆறுதலாக நாலு வார்த்தைகள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேலே ஸ்டேஜில் வந்து நம்ம டஸ்டினை வந்து பேசுறதுக்காக கூப்பிட்றாங்க. ஏன்னா அவர் தான் டாப்பர் ஆச்சு. அவர் மேலே ஏறி போனதுக்கப்புறம் அந்த கொலாட்ரல் பற்றி பேசிகிட்டு இருந்தார். இதில் வந்து கெட்டது மட்டும் இல்லை, நல்லதும் நடந்திருக்கு, ஆப்போசிட் தாட்ஸில் இருக்கவங்களாம் ஒன்று சேர்ந்துருக்காங்க, அந்த மாதிரிலாம் சொல்லி ஒரு மாதிரி மோட்டிவேட்டடாக பேசிகிட்டு இருக்க கடைசியில் பார்த்தீங்கன்னா பிரின்சிபலுக்கு ஆப்படிக்கிற மாதிரி பிரின்சிபலை போட்டு அசிங்கமாக ஒரு வார்த்தை பேசி விட்டான். பிரின்சிபலே ஷாக்காகி நிற்கிறான் அந்த பக்கம் மனுஷன். அவர் மட்டுமா, மேக்ஸ் லூக்கஸ்ன்ட்டு இருக்க எல்லாருமே ஷாக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவன் ஜாலியாக அப்படியே அந்த கோட்லாம் கழட்டி போட்டு எல்ஃபயர் கிளப் டிஷர்ட்லாம் போட்டு அப்படியே மாச டைலாக் பேசின்னு இருக்கான். மைக் வந்து புடுங்குறாரு பிரின்சிபல், அவரை தள்ளி விட்டு பேசிக்கிட்டு கடைசியில் டிகிரி சர்டிஃபிகேட்டை கையில் வாங்கிட்டு ஒரு சம்பவம் பண்ணாம பாருங்க. இந்த சீன் ஆக்சுவலாக எடிக்கான ஒரு ரெஃபரன்ஸ் தான். எடி தான் இந்த மாதிரி நான் டிகிரியை வாங்கிட்டு இந்த மாதிரி பண்ணுவேன் அந்த மாதிரி பேசின்னு இருந்திருப்பான். இதுக்கு முன்னாடி சீசனில் ஃபோர்த் சீசனில் வந்து பேசியிருப்பான். அதை ஞாபகத்தில் தான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு அப்படியே மாதம் தூக்கி அடிச்சுட்டு ஜாலியாக எல்லாம் கத்திட்டு இருக்கும்போது அந்த இடத்துல மைக்குக்கு வந்து ஒரு டவுட் வருது. அது விட்டுட்டு சரின்ட்டு டக்குன்னு அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா செலிப்ரேஷன் மூடு மறுபடியும் ஆடாகி டஸ்டின்கிட்ட போனால் ஏய் மாசா பேசுடான்னு பொண்ணுங்கள்லாம் வந்து டஸ்டின் கிட்ட பேசுது. ஆனால் டஸ்டிங்க்கு ஒரு ஆளு காமிச்சாங்களே, எங்கே அவ, என்னடா பாட்டெலாம் பாடினாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா ஆளை காணும் சீசன் முடியிற நேரத்தில். சரி அப்படியே எங்கள் வீட்டுக்கு வேணாம் அந்த பொண்ணு கூப்பிட இவங்க வந்து வேறு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கட் பண்ணுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டீவ், நான்சி, ஜானத்தன் அப்புறம் நம்ம ராபின் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்க வந்து ஒரு கெட் டுகெதர் லாஸ்ட்டாக வச்சுருக்காங்க. ஸ்டீவ் வந்து கோச், அப்புறம் செக்ஸ் எஜுகேஷன் டீச்சராக இருக்கார். அதே போல் நான்சி வந்து அவங்க லைஃப் வந்து லீட் பண்ண போகிறேன் அந்த மாதிரி சொல்ல, ஜானத்தன் வந்து நான் மூவி எடுக்க போகிறேன் அந்த மாதிரி சொல்ல, சரி நம்ம அடிக்கடி மீட் பண்ணிக்கணும் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி ராபின் வந்து ஒரு பிளேஸ் சொல்ல எல்லாருக்கும் காமனாக ஒரு இடத்துல வந்து வாரம் வாரம் இல்லைனா மாதம் மாதம் மீட் பண்ணுற மாதிரி அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெரிய மனசு இல்லாமல் அவங்க எல்லாம் சேஸ் பண்ணி ஒரு லாங் ஷாட்டில் முடிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹாப்பர் வந்து ஜோயஸுக்கு வந்து என்ன மேரேஜ் பண்ணிக்கிறியான்ற மாதிரி கேட்க ஜோயஸ் ஓகே சொல்ல, அந்த பக்கம் அவங்க அப்படியே லைட்டாக பார்ட்டி பண்ண, இந்த பக்கம் அங்கேருந்து கட் பண்ணி நம்ம பசங்க கிட்ட வராங்க. பசங்க வந்து வழக்கம் போல் D&D game விளையாட்டுருக்காங்க. கேம் விளையாட்டுருக்கும்போது இவங்க தோக்குற மாதிரி இருக்குது. ஸோ வந்து எல்லாம் கொஞ்சம் என்னடா இது கேமுன்ற மாதிரி தான் கொஞ்சம் விளையாடுற மாதிரி காட்டுறாங்க. கடுப்பாகி போகிறாங்க. அப்போ தான் டஸ்டினுக்கு வந்து திடீர்னு அந்த மேஜை பற்றி ஞாபகம் வருது. ஒரு மந்திர வார்த்தை அந்த ஸ்பெல்லை சொன்னால் அந்த மேஜ் வந்து வந்து எல்லாரையும் காப்பாற்றுவோம், அதுதான் அந்த கேமு. அதே மாதிரி மந்திர வார்த்தையை சொல்கிறாங்க, அந்த மேஜ் வந்து ஒரு லைட்டை வச்சு எல்லாரையும் காப்பாற்றுதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி எண்டிங் அப்படின்னு சொல்லி நம்ம மைக் வந்து முடிக்க, இதையே ஹாப்பி எண்டிங்னு இருக்கணும்னு சொல்லும்போது மைக் வந்து எஸ் இது வந்து ஹாப்பி எண்டிங் தான் அந்த மாதிரி சொல்லி அவங்கவுங்களோட ஸ்டோரியை வந்து சின்ன சின்னதாக சொல்ல, for example Lucas and Max வந்து லவ் பண்ணுறது, அப்புறம் டஸ்டின் வந்து படிக்கிறது, அதேமாதிரி நம்ம வில்லு கூட இதில் ஆள் கிடச்சிருச்சிங்க, வில்லு வந்து ஒரு பையனை லவ் பண்ணுறான் அந்த மாதிரி காமிச்சாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைக் வந்து ஒரு கதையாசிரியர் ஆகிறான், அதாவது ஒரு ரைட்டர் ஆகுறான். எல்லோரும் ஹாப்பியாக இருக்கும்போது மைக் மட்டும் சோகமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ தான் மைக் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறான். இன்னைக்கு காலையில் வந்து ஒரு விஷயத்தை அவங்க வந்து ஸ்டேஜில் வந்து நோட் பண்ணியிருப்பான் அந்த ஸ்பீக்கரை வச்சு. அப்போ தான் என்ன அவனுக்கு தோணுன்னா, கிரிப்டானைட் இருக்கும்போது எப்படி இவனால் வந்து போயிருக்க முடியுன்ற மாதிரி யோசிச்சு அப்போ தான் இவன் ஒரு தியரி எடுத்து வைக்கிறான். அந்த தியரி படி பார்த்தீங்கன்னா நம்ம காளியோட ஹெல்ப் மூலிமா அது வந்து ஒரு இல்யூஷன் க்ரியேட் பண்ணுறாங்க. மேக்ஸ் வந்து தனியாக போய் ஒளிஞ்சிக்கிட்டா. மேக்ஸ் இப்போ ஒரு 3 அருவி ஒன்று கூடுற இடத்துல வந்து மேக்ஸ் தனியாக இருக்க மாதிரி காமிச்சு ஒரு ஹாப்பி எண்டிங்காக முடிக்கிறாங்க. இது வந்து ஓப்பன் எண்டிங் தான், அவங்கவுங்க பெர்ஸ்பெக்டிவ் ஏற்ற மாதிரி நம்மளோட ஃபைனலாக மேக்ஸ் வந்து உயிரோட இருக்காளா செத்தாளான்றது
நம்மளோட பெர்ஸ்பெக்டிவ்ல விட்டுருப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, மைக் வந்து அந்த ஸ்டோரி சொல்லும்போது ஒரு ஸ்பெல் சொன்னால் அவள் வந்து காப்பாற்ற வருவா. இது வந்து எனக்கு என்னமோ ஒரு சின்னதாக ஒரு டீட்டெயில் கொடுக்குற மாதிரி இருக்குது. இவங்களுக்கு சப்போஸ் எதனா ஃப்யூச்சரில் ஆபத்து வரும்போது ஒரு ஸ்பெல், ஒரு மந்திர வார்த்தையோ ஏதோ ஒரு சொல்லும்போது அவள் வந்து ஒரு போர்ட்டல் ஓப்பன் பண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து எனக்கு ஒரு ஹிண்ட் மாதிரி தோணுச்சு, இதுவும் சொல்லணும்னு தோணுச்சு, சொல்கிறேன். அதுக்கப்புறம் மைக்கோட அம்மா வந்து கூப்பிட்றாங்க, பசங்களா வாங்க அப்படின்ட்டு. அவங்களும் எல்லாம் தனித்தனியாக புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ரேக்கில் வைக்கிறாங்க. சோகமாக எல்லாம் பிரிஞ்சு போகிறாங்க. அந்த சோகத்தில் அப்படியே ரேக்கில் வச்சுட்டு லூக்கஸ் அப்புறம் வில் எல்லோரும் அப்படியே கண்ணீரோடு வச்சுட்டு போக, மைக் வந்து வைக்கும்போது அப்படியே அழுதுடுறான். அங்கே பார்த்தீங்கன்னா 5 பேரோட புக்ஸும் இருக்குது. அப்படியே வெளியே போகும்போது அப்புறம் அந்த மைக்கோட சிஸ்டர் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து விளையாடுறாங்க. அதை மைக் வந்து அப்படியே மேலே ஸ்டெப்ஸில் அப்படியே சோகமாக பார்த்துட்டு அப்படியே ஒரு ஸ்மைல் பண்ணிவிட்டு போகும்போது அப்படியே கதவை சாத்திட்டு போகிறான். இந்த இடத்துலேயே Stranger things முடியுது.
ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபினாலே வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து வெக்னாவை போட்டு தள்ளுறது, செகண்ட் ஹாஃப் வந்து அதுங்க எப்படி மூவ் ஆன் ஆகுறாங்க, எல்லாம் எந்த மாதிரி டைரெக்ஷனில் போகிறாங்கன்றது வந்து ஒரு ஃபீல் குட்டான செகண்ட் ஹாஃப் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா தான் இருக்குது. நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோன்னா வெக்னாவோட ஃபைட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கலாம். வெக்னாவுக்கு பவர் இருக்கக்கூடிய அந்த இடத்துலேயே வெக்னாவை ஈஸியாக போட்டு தள்ளுனது ஏற்றுக்க முடியல. மைண்ட் ஃப்ளேயர் யார், அவனோட பவர் என்னன்னு சொல்லலை. இதெல்லாம் தான் ஒரு சில ஃப்ளாஸாக இருந்துச்சு. அதே மாதிரி வெக்னாவை கொல்றது வந்து அந்த கேவுக்குள்ளே கொண்டாங்கன்னா கூட சரி, அவனுக்கு அந்த இடத்துல கொஞ்சம் பயம் அதிகமாக இருக்குது, பவர் கம்மியாக இருக்குது, அதனால ஈஸியாக கொண்டுட்டாங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதுவும் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் வந்து இன்னும் அந்த ஃபைனல் பேட்டில் இன்னும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அதிகப்படுத்திருக்கலாம். மற்றபடி ஒரு ஃபீல் குட்டான சூப்பரான ஒரு எண்டிங் தான் கொடுத்துருக்காங்க. மைக்கெலாம் அழுதுகிட்டே அந்த புக்கில் வைக்கும்போது எனக்கு வந்து அப்படியே ரொம்பவே ஹார்ட் டச்சிங்காகவே ஃபீல் ஆச்சு. ஒரு சூப்பரான எண்டிங் தான். உங்களுக்கு Stranger things எப்படி இருந்துச்சு, இந்த video பிடிச்சிருந்துச்சா இல்லையான்றதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல video வில் சந்திக்கிறேன். பாய் பாய்.